நமக்கெல்லாம் சமூக நீதி என்றால் பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்கள், படிப்பறிவில்லாத சமூகங்கள், காலங்காலமாக அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகங்கள், இவர்களெல்லாம் முன்னுக்கு வர வேண்டும். படிப்பிலும் வேலை வாய்ப்பிலும் பொருளாதார முன்னேற்றம் வேண்டும். இதுதான் சமூக நீதி. ஆனா சமூக நீதி பற்றி பேசுவதற்கு கூட தகுதியற்ற திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமூக விரோதிகள், சமூக நீதியின் விரோதிகள் திமுக. ஏன் நான் சொல்றேன், ஒரு சாதிவாரி, சாதாரண ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த துப்பில்லாத திமுக மற்ற மாநிலங்களை எடுத்து முடிச்சிட்டாங்க. தெலுங்கானா, கர்நாடகா, பீகார், ஆந்திரா, ஒரிசா, இந்தியாவில் ஐந்து மாநிலங்கள் எடுத்து முடிச்சிட்டாங்க, எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள் சொல்கின்றது எனக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நிச்சயமாக வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படும். தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவிலே பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அவர் பஞ்சாயத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது. Indian Statistical Act two thousand eight, இந்திய புள்ளியியல் சேகரிப்பு சட்டம் இரண்டாயிரத்தி எட்டின் கீழ் பஞ்சாயத்து தலைவருக்கு கூட உரிமை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. முதலமைச்சருக்கு இல்லையா? யாரையா ஏமாத்துறீங்க? உங்களுக்கு என்னையா பயம்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன பயம்? யாரை பார்த்து பயப்படுறீங்க? ஏன் இந்த கோழைத்தனம்? உங்க கூட்டணி கட்சி கர்நாடகாவில் எடுத்து முடிச்சிட்டாங்க, இன்னொரு வாட்டி எடுக்கிறாங்க. உங்க கூட்டணி கட்சி தெலுங்கானாவில் எடுத்து முடிச்சிட்டாங்க, ஆந்திராவில் ஒரிசாவில் எடுத்துட்டு இருக்கிறாங்க, பீகார்ல முடிச்சிட்டாங்க. ஆக ஏன்னா இது திருப்பி திருப்பி நான் கேட்கிறேன், இது சாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. ஒவ்வொரு சமுதாயம் தமிழ், இப்ப ஒரு உதாரணம், சலவை தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அது ஒரு சமூகம். அவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு நமக்கு தெரியல, எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் மிக மோசமான நிலையில் இருக்கிறாங்க. அவங்க படிப்பறிவு எத்தனை பேர் அவங்க சமுதாயத்தில் படிச்சிருக்கிறாங்கன்னு தெரியாது, எத்தனை பேர் அரசு வேலைக்கு போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு வீடு இருக்குதா, இதெல்லாம் தெரியல. முடி திருத்துகின்ற சமுதாயம் இருக்கு, அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, எந்த நிலையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு எத்தனை பேர் அரசு வேலையில் இருக்காங்க, ஏதாவது ஒருத்தர் டாக்டர் ஆயிருக்காங்களா தெரியல. மலை குறவர்கள், குறவர் சமுதாயம், அவங்க எத்தனை பேர் எப்படி எந்த நிலையில இருக்கிறாங்க, மீனவர் சமுதாயம் எந்த நிலையில இருக்கிறாங்க, பட்டியலின சமுதாயம் எந்த நிலையில இருக்கிறாங்க, வன்னியர் சமுதாயம் எந்த நிலையில இருக்கிறாங்க, யாதவர் சமுதாயம் எந்த நிலையில இருக்கிறாங்க, யாரும் தெரியல. ஏன்னா இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி வெள்ளக்காரன் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கணக்கெடுப்பு நடத்தினாங்க.
கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு நீங்க கணக்கெடுப்பு நடத்தி எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதானேயா அவங்களுக்கு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தலாம், அவங்களுக்கு கடன் கொடுக்கலாம், அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம், அவங்களுக்கு படிக்க வைக்கலாம், அவங்களுக்கு வேலையை கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாதாயா அந்த சமூகங்கள் முன்னேறும். இதுதானேயா சமூக நீதி. இந்த அடிமட்ட அடிப்படை கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன், என்கிட்ட அதிகாரம் இல்லைன்னு பொய்ய சொல்லி கொண்டிருக்கின்ற திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வீட்டுக்கு போகின்ற நேரம் வந்து விட்டது. Your countdown has begun. Your countdown has begun. நம்ம சரிதானே? போதும், இந்த ஊழல் திமுக ஆட்சி ஆட்சி செய்தது போதும்பா, போதும்பா.